அலமேலு மங்காபுரம் திருச்சானூர் பத்மாவதி தாயார் கூட்டமே இல்லை, ரொம்ப ஃப்ரீயாக இருந்தது. எட்டு மணிக்கு போனாங்க, எட்டரைக்கெல்லாம் வந்துட்டாங்க. ஃப்ரீ தரிசனத்துலேயே ஒன்றும் கூட்டம் அந்தளவுக்கு சொல்கிற அளவுக்கு இல்லைன்னு சொன்னாங்க. ரொம்ப நல்ல தரிசனம். இந்த ஆடி மாதம்னால திருப்பதியில் கொஞ்சம் கூட்டம் கம்மியாக தான் இருக்கும். அதே போல் தான் இன்றைக்கும் தாயாரை தரிசனம் பண்ணிட்டோம். அடுத்ததாக அப்பலாய குண்டா தரிசனம் பண்ண போகிறோம். நம்ம வந்துருக்கிற ஸ்தலம் பார்த்திங்கன்னா அப்பலாய குண்டா. இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கீழ் திருப்பதியிலேருந்து இருபது கிலோமீட்டர் தொலைவிலையும் அலமேல் மகாபுரத்துலேருந்து பதினஞ்சு கிலோமீட்டர் தொலைவிலையும் இந்த ஸ்தலம் இருக்குது. இங்கே பெருமாளோட திருநாமம் பிரசன்ன வெங்கடேச பெருமாள், தாயார் அலமேலு மங்கை தாயார். நம்ம திருப்பதியில் எப்படி பெருமாள் இருக்காரோ அதே கோலத்தில் இங்கே தரிசனம் பண்ணலாம். என்ன ஒன்று, அங்கே நகையெல்லாம் போட்டுக்கிட்டு இருப்பார். இங்கே ஃபுல்லாக மாலை சாத்தி அலங்காரம் பண்ணியிருப்பாங்க. ரொம்ப அற்புதமான ஒரு தரிசனம். அங்கே திருப்பதியில் பார்த்தீங்கன்னா உடனே தள்ளிடுவாங்க. ஆனால் இங்கே நிதானமாக நின்று திருப்தியாக அதே கோலத்தில் இங்கே தரிசனம் பண்ணலாம். அப்படி ஒரு விசேஷம். அதாவது திருப்பதிக்கு ஆதி மூலஸ்தலம் அப்படின்னு சொல்கிறாங்க. திருப்பதி மலையில் அங்கே பெருமாள் வரத்துக்கு முன்னாடி இந்த இடத்துல வந்து குடிகொண்டதாக ஒரு ஐதீகம். அதனால் ஆதிஸ்தலம் அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப ஒரு விசேஷமான ஒரு ஸ்தலம். திருப்பதியில் இருக்கிற மாதிரி இங்கேயும் ஒரு புஷ்கரணி இருக்குது. கோவிலுக்கு எதிர்த்த மாதிரி பெருமாளுடைய பாதம் இருக்குது. இங்கே தான் தேங்காய் எல்லாம் உடச்சி வழிபாடு பண்ணுறாங்க. இங்கே இன்னொரு சிறப்பு என்னென்னு கேட்டிங்கன்னா, டெய்லி மதியம் பதினொன்றரை மணிக்கு அன்னதானம் கொடுக்குறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஏக வீர ஃபவுண்டேஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கமிட்டி ஒன்று இருக்குது. அது மூலிமா வந்து அன்னதானம் கொடுக்குறாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா லிமிட்டு தான், ஒரு முந்நூறு பேர் கொடுக்குறாங்க. நாங்களும் இப்போ மதியம் இங்கே தான் சாப்பிட்டோம். ரொம்ப நல்லாயிருக்கு. சாதம், சாம்பார், கூட்டு, பொரியல் எல்லாம் ஃபுல் சாப்பாடு போட்டு திருப்தியாக எவ்வளோ வேணாலும் கொடுக்குறாங்க. அதனால் திருப்பதிக்கு வந்துட்டு இந்த மாதிரி அலமேல் மங்காபுரம் தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே சென்னை வரவங்க அலமேல் மங்காபுரத்தில் ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் தான். அப்படியே இங்கே தரிசனம் பண்ணிவிட்டு புத்தூர் வழியாக திருத்தணி இல்லை நாகலாபுரம், நாராயணவனம் அந்த ரூட்டுக்கு நம்ம பயணப்படலாம். இந்த சாப்பிட்றதுக்கு பிரச்சனைலாம் இங்கே இருக்காது. ஆனால் இந்த டயத்துக்கு வந்துட்டிங்கன்னா பதினொன்றரை டு ஒரு பன்னெண்டுக்குள்ளே வந்துட்டிங்கன்னா நீங்கள் தரிசனம் பண்ணிடலாம். ப்ளஸ் அப்படியே சாப்பிட்டுட்டு முழு திருப்தியோடு அடுத்த ஸ்தலத்துக்கு போகலாம். வாய்ப்பு இருந்தால் இந்த பக்கம் வரும்போது இந்த அப்பலாய குண்டா ஸ்தலத்துக்கு வாங்க. இதுக்கு கோயில் எதிர்த்த மாதிரியே ஆஞ்சநேயர் சன்னதி இருக்குது. அப்பலாயகுண்டா ஸ்ரீ பிரசன்ன வெங்கடேச பெருமாள். இது வந்து திருப்பதி தேவஸ்தானம் கண்ட்ரோலில் இந்த கோவில் இயங்குறதுனால ரொம்ப சுத்தமாக நீட்டாக பராமரிக்கிறாங்க. ரொம்ப ஒரு அற்புதமான ஸ்தலம். பெருமாளை திருப்தியாக தரிசனம் பண்ணிக்கோங்க.